தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதி நூற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். நாம் தீபாவளியின் சாஸ்திரத்தை இந்த தர்ம சத்சங்கத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொண்டு இருக்கிறோம். நேற்றைய சத்சங்கத்தில் நாம் தன திரையோதசி, வசுபாரஸ், அதோட தன்வந்திரி ஜெயந்தி இது பற்றின மகத்துவங்களை நாம் நேற்றைய சத்சங்கத்தில் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு 14ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வரக்கூடிய அந்த நரக சதுர்தசி பற்றிய விவரங்களை, அதனுடைய மகத்துவத்தை பார்க்க இருக்கிறோம். தமசோமா ஜோதிர்கமய, இருளிலிருந்து ஒளிக்கு கூட்டி செல்லுங்கள் அப்படின்றத எல்லோருடைய வாழ்விலும் அத்தகைய ஒரு புதிய சக்தியை வரவழைக்கும் இந்த தீபாவளி திருநாள் நாம் அனைவரும் அந்த சாஸ்திர பூர்வமாக தர்ம சாஸ்திர முறைப்படியான சரியான வழிமுறைப்படி அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொண்டாடுவது மிக மிக அதிகபட்ச பலனை நமக்கு தரும். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எங்களுடைய அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது தன திரையோதசிக்கு அடுத்த நாள் நரக சதுர்தசி. அது பற்றின ஆன்மீக சாஸ்திர விளக்கத்தை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது ஷக் சம்பத்சரப்படி ஐப்பசி கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அல்லது விக்ரம சம்பத்சரப்படி கார்த்திகை மாத கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி, அதை தான் நரக சதுர்தசி அப்படின்னு நம்ம கொண்டாடுகிறோம். இந்த திதியினுடைய விசேஷம் என்னன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனை வதம் செய்து 16,000 ராஜ கன்னிகைகளை அவனுடைய சிறையிலிருந்து மீட்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இறுதி நேரத்தில் நரகாசுரனுக்கு கொடுத்த வரம்படி யார் இன்றைய தினத்தில், அதாவது அந்த நரக சதுர்தசி என்று சூரிய உதயத்திற்கு முன்பு எண்ணெய் ஸ்நானம், அதாவது அந்த ஸ்நானப்பொடி தேய்த்து குளிக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து நரக வேதனை ஏற்படக்கூடாது அப்படின்ற அந்த வரத்தை வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நரகாசுரனுக்கு அவனுடைய இரக்கம் திருவாயில அவனுக்கு வந்து அதை அளித்தார். அதாவது சுகந்த எண்ணெய் தேய்த்து பின் ஸ்நானப்பொடி தேய்த்து குளிக்கும் வழக்கம் வந்து அன்றைக்கு ஒரு நாள், அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்பு குளிக்கும் வழக்கம். இன்றைக்கு வந்து அந்த கொரோனா அந்த கட்டுப்பாடுனால நமக்கு வந்து அந்த ஸ்நானப்பொடி கிடைக்கவில்லை என்றாலும் அந்த அதற்கு பதிலாக கடலை மாவு மற்றும் சுகந்த எண்ணெய் அதை தேய்த்து இந்த தீபாவளியை நம்ம வந்து கொண்டாடலாம். இப்போ நரக சதுர்தசி சம்பந்தமாக ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் அந்த புராண கதை வருகிறது, அதையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அது என்னென்னா, பூர்வ காலத்தில் வந்து பிராக் ஜோதிஷ்பூர், அதாவது இன்றைய அசாம் பகுதி, அங்கே வந்து பௌமாசுரன், அதாவது நரகாசுரனுடைய இன்னொரு பெயர், அந்த அசுரன் அங்கே வந்து ஆட்சி செய்து வந்தான். அவன் வந்து தேவர்கள் மற்றும் மனிதர்கள் ஆகிய இரு இனத்தினருக்குமே வந்து பெரும் கஷ்டங்களை, துன்பத்தை வந்து அளித்து வந்தான். அதோட இந்த துஷ்ட தைத்தியன் பெண்களுக்கும் பல கஷ்டங்களை தந்து வந்தான். அவன் எந்தெந்த ராஜாக்களை வென்று அவர்களுடைய ராஜ்யத்தை பிடித்தானோ அந்த ஊர் ராஜ கன்னிகைகளை பலவந்தமாக அபகரித்து வந்து சிறைப்படுத்தி வைத்தான். இது போன்று 16,000 இளம் ராஜ கன்னிகைகளை அவன் வந்து சிறைப்படுத்தி வைத்திருந்தான். அதாவது அந்த அந்த கணக்கு, அந்த 16,000 முடிந்த பிறகு அவர்கள் அனைவரையும் ஒரு சேர திருமணம் செய்து கொள்வதாக அவன் வந்து உறுதி எடுத்துக்கொண்டிருந்தான். இதை கேள்விப்பட்டு, இத்தகைய ஒரு கொடுங்கோல் ஆட்சியை கேள்விப்பட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து அந்த சத்யபாமாவுடன் சேர்ந்து அந்த அசுரன் மீது தாக்குதல் நடத்தினார். நரகாசுரனை வதைத்து அந்த எல்லா ராஜ கன்னிகைகளையும் அவனிடமிருந்து மீட்டார். இறக்கும் சமயத்தில் அந்த நரகாசுரனுக்கு ஏதோ ஒரு நல்ல புத்தி வந்திருக்கு. ஏன்னா அந்த பகவானுடைய அந்த சைத்தன்ய மிகுந்த கைகள்னால அவனுக்கு வதம் நடந்தது இல்லையா, அதனால் அந்த சமயத்தில் ஒரு நல்ல புத்தி வந்திருக்கு. அப்போ கிருஷ்ணனிடம் வந்து அவன் வேண்டிக் கொள்கிறான், இன்றைய தினம் மங்கள ஸ்நானம் செய்பவர்கள் நரக வேதனையிலிருந்து விடுபட வேண்டும், அனைவரும் உற்சாகத்துடன் ஊக்கத்துடன் இந்த நாளை வந்து கொண்டாட வேண்டும். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணனும் அவனுக்கு அந்த வரத்தை நல்கினார். அதனால தான் ஐப்பசி சதுர்தசியை அந்த நரகாசுர சதுர்தசி அப்படின்னு அவனுடைய பெயரில், அந்த அசுரனுடைய பெயர்லையும் அது வந்து வழங்கப்படுகிறது. அன்றைக்கு வந்து அந்த சூரிய உதயத்திற்கு முன்பே அந்த எண்ணெய் ஸ்நானம் எடுத்துக்கொள்ள கொள்ளும் பழக்கமும் உள்ளது. சதுர்தசி அன்று காலை நரகாசுரனை வதம் செய்து பின்பு அந்த துவாரகாபுரிக்கு திரும்புகிறார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். அப்பொழுது அவனை வந்து அவனுடைய மாதாக்கள் ஆலிங்கனம் செய்து அவனை வந்து அன்புடன் வரவேற்கிறார்கள். பெண்கள் அவன் பகவானுக்கு வந்து ஹாரதி எடுக்கின்றனர். அன்றைய அந்த நரக சதுர்தசி என்று வானில் நட்சத்திரங்கள் தெரியும் பொழுதே, அதாவது பிராம முகூர்த்தத்தில் அந்த எண்ணெய் ஸ்நானம் தலைக்கு தேய்த்து குளிக்க வேண்டும். அதில் வந்து இன்னொரு வழக்கமும் உள்ளது. அந்த தமிழில் வந்து நாயுருவி அல்லது சிறு கடலடி அப்படின்ற பெயருடைய அந்த செடியின் கிளை மூலம் தலையிலிருந்து கால் வரை, மீண்டும் தலை வரை அந்த ஜலத்தை தெளித்து கொள்ளும் வழக்கமும் உள்ளது. மங்கள ஸ்நானத்திற்கு பிறகு அகால மரணம் அடையாமல் இருப்பதற்காக அந்த யம தர்ப்பணமும் செய்யும் வழக்கம் உள்ளது. அதற்கு பிறகு வந்து தாய் தன் மகனுக்கு ஆரத்தி எடுக்கிறாள். மதியம் பிராமண போஜனம் செய்வித்து வஸ்திரதானம் செய்கிறார்கள். பிரதோஷ காலத்தில் வந்து தீபதானமும் செய்கிறார்கள். யார் வந்து அந்த பிரதோஷ விரதம் மேற்கொள்ளக்கூடிய வழக்கம் உள்ளதோ அவர்கள் வந்து அந்த பிரதோஷ விரதம் அதோடு சிவபூஜை அதை செய்யும் வழக்கமும் உள்ளது. இப்போ இன்னொரு கேள்வி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து நரகாசுரன் பிடியிலிருந்து 16,000 ராஜ கன்னிகைகளை மீட்டார், அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இது வந்து அந்த ஹிந்து தர்ம விரோத போக்குடையவர்கள் வந்து இதை வந்து ஒரு ஆக்ஷேபித்து இதற்கான பெரிய கண்டனம் தெரிவிக்கும் வழக்கம் உள்ளது. இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். தெய்வங்களினுடைய விஷயத்தில் அறியாமையினாலேயோ இல்லது வேண்டுமென்றே சூழ்ச்சியினாலேயோ இது போன்ற பல குழப்பங்கள் வந்து முக்கியமாக இந்துக்களிடையே வந்து நிலவி வருகிறது. ஆனால் அந்த ஹிந்து விரோதிகள் வந்து இதுலேயும் ஒரு நல்லது என்னன்னா, எப்பொழுது அவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை கண்டனம் செய்கிறார்களோ அப்பொழுதே வந்து அந்த பகவான் வந்து அவதரித்துள்ளார் அப்படின்ற அந்த உண்மையை அவர்கள் வந்து ஒப்புக்கொள்கின்றனர். ஒரு விதத்தில் அவர்களுக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணனுடைய வாழ்வில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி இவ்வளவு ஆட்சேபனை தெரிவிக்கிறார்களே, அதே சமயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மிக அருமையான அந்த ஸ்ரீமத் பகவத்கீதை என்ற அவ்வளவு ஒரு அற்புதமான தத்துவ ஞானத்தை உலகுக்கு தந்திருக்கிறானே, அதை பற்றி அவர்களுக்கு வந்து ஒன்றுமே சொல்ல தோன்றவில்லையா அப்படின்னு அதை பற்றி நம்ம அவர்கள்கிட்ட கேள்வி கேட்டானா வாய் மூடி மௌனிகளாகி விடுவார்கள். அதாவது சமநிலை இதை பார்ப்பவர்கள் அதையும் பார்க்க வேண்டும் தானே. ஆனால் ஒருதலை பட்சமாக அதை வந்து திரித்து அந்த உண்மைக்கு புறம்பாக எடுத்து சொல்வது தான் அவர்களுடைய வழக்கமாக உள்ளது. இப்போ ஏன் அப்படின்னா இந்துக்களுடைய மனங்களில் அந்த குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்று ஒரு உள் நோக்கத்தோடு, தீய நோக்கத்தோடு அவர்கள் வந்து பகவானின் மீதே இந்த மாதிரியான அவதூறுகளை கிளப்புகின்றனர். ஆனால் அவர்கள் கிளப்பக்கூடிய அந்த கேள்வி, அந்த அவதூறு, அது வந்து சாதாரண இந்துக்கள் மனதிலேயும் வந்து ஒரு சந்தேகத்தை, ஒரு கேள்வியை எழுப்புகிறது.
அதனால் அதை பற்றின உண்மையான தத்துவார்த்தத்தை வந்து நம்ம உணர்ந்து கொள்வது, அறிந்து கொள்வது வந்து மிகவும் அவசியமாகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து நரகாசுரனை வதம் செய்த பிறகு அவனுடைய புத்திரனான பகதத்தனுக்கு அபயமளித்து அவனுக்கு ராஜ்யாபிஷேகம் செய்து அந்த பிராக்ஜோஷித புறத்துக்கு வந்து அவனை ராஜாவாக முடிசூட்டுகிறார். நரகாசுரனால் கவரப்பட்ட 16,000 கன்னிகைகளை வந்து அவர் வந்து விடுவிக்கிறார். நரகாசுரன் வந்து அனைத்து கன்னிகைகளையும் பலவந்தமாக சிறைப்படுத்தி வைத்திருந்தார். இந்த காரணத்தினால எல்லா கன்னிகைகளும் மிகவும் துக்கம் மிகுந்தவர்களாக, ஒரு அவமானத்திற்கு உட்பட்டவர்களாக மனம் நொந்து போய் இருந்தனர். அந்த கால சமூக நிலைப்படி அந்த நரகாசுரனால் பலவந்தமாக சிறை வைக்கப்பட்ட இந்த பெண்கள் வந்து இந்த பெண்களை ஏற்கும் பக்குவம் அந்த சமூகத்தினரிடையே இல்லை. யாரும் வந்து அவர்களை ஏற்பதற்கு முன்வரவில்லை. அதனால் இறுதியில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அனைவருக்கும் அபயமளிக்கிறான். ஏன்னா இல்லை என்றால் அவர்களுடைய அந்த நிலை வந்து மிகவும் ஒரு கவலைக்குரியதாக, சமூகத்தில் ஒரு எந்த ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் அவர்கள் அல்லல் பட வேண்டிய ஒரு நிலை வந்து அவர்களுக்கு ஏற்படும் என்பதற்காக அவர்களுக்கு வந்து அனைவருக்குமே அபயமளிக்கிறான். அவர்கள் அனைவரையும் அதோடு தன்னுடன் வந்து அவன் வந்து துவாரகாபுரிக்கு வந்து அழைத்து செல்கிறான். எல்லா கன்னிகைகளும் வந்து ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு ஆரத்தி எடுக்கின்றனர் ஒரு நன்றி உணர்வுனால. அப்போ அந்த துவாரகாபுரியில் அனைத்து ராஜ கன்னிகைகளும் வந்து சுதந்திரமாக மதிப்பு மரியாதையுடன் அவர்கள் வந்து அங்கு வசிக்க ஆரம்பிக்கின்றனர். அந்த கன்னிகைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து மனதினால பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையே வந்து பதியாக வரித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் அந்த இதில் வந்து முக்கியமான விஷயம், இந்த 16,000 கன்னிகைகள் வந்து ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அந்தப்புற அரண்மனையில் இருக்கவில்லை. அவர்கள் வந்து துவாரகாபுரி நகரத்தில் சுதந்திரமாக அவர்கள் வந்து அங்கே வசிக்க தான் ஆரம்பித்தார்கள். அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதோட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவர்களிடம் என்ன கூறினான் அப்படின்னா, உங்கள் அனைவருடைய அந்த பராமரிப்பு, உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அந்த போஷணம், பராமரிப்பு ஆகிய அனைத்தின் பொறுப்பையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு அளித்தான். அதோட நீங்கள் வந்து என்னுடைய பெயரை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம், அதன் மூலமாக சமூகத்தினரிடையே உங்களுக்கு வந்து அந்த மதிப்பு, உங்களுக்கு உரிய அந்த மதிப்பு மரியாதை கட்டாயம் கிடைக்கும் அப்படின்றத வந்து அவன் கூறினான். அதனால் அவர்கள் வந்து அவ்வளவு ஒரு நன்றி உணர்ச்சியோட கிருஷ்ணனை தங்களுடைய பதியாக வரித்தனர். பதி என்பது வந்து சம்ஸ்கிருதத்தில் யார் வந்து நம்மை அந்த பராமரிப்பு கவனிக்கிறார்களோ, உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய அனைத்தையும் கவனித்து நம்மை வந்து முழுவதுமாக பராமரிக்கிறார்களோ அவர்களை வந்து பதி என்று கூறுவது வழக்கம். இதை புரிந்து கொள்ளாமல் அவதூறு செய்பவர்களின் புத்தியை எடை போட்டால் அது வந்து மிக குறைவே அப்படின்றது நமக்கு தெரிய வரும்.
இதில் வந்து பதி என்பது அந்த பாலன் போஷன் அப்படின்னு அந்த வாழ்வாதாரத்தை வந்து பராமரிப்பவர் எவரோ அவரே வந்து பதியாகிறார். இதை உலக சம்பந்தமான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஒப்பிட்டு நம்ம வந்து அதை புரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு தேசத்திற்கு வந்து ராஷ்டிரபதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வந்து ராஷ்டிரபதி அப்படின்னா அவர் வந்து அந்த ராஷ்டிரத்தை மணந்து கொண்டவர், திருமணம் செய்து கொண்டவர் அப்படின்னு யாரானு சொன்னால் அது வந்து முட்டாள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிவிடுவோம். இங்கு வந்து பதி என்பது எதை குறிக்கிறது? ராஷ்டிரபதி அப்படின்னா அந்த ராஷ்டிரத்தின் பராமரிப்பு, அதை வந்து கவனித்துக் கொள்பவர், அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவர், அது போன்ற அந்த ஒரு நோக்கத்தில் அந்த ஒரு விதத்தில் அது வந்து சொல்லப்படுகிறது. ராஷ்டிரபதி அப்படின்ற அந்த வார்த்தை வந்து அந்த அர்த்தத்தில் வந்து சொல்லப்படுகிறது. அதே அர்த்தத்தில் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையும் தங்களுடைய பதியாக, அதாவது தங்களை எல்லா விஷயங்களையும் கவனித்து கொள்ளும் பகவானாக அந்த அனைத்து ராஜ கன்னிகைகளும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை தங்கள் மனதில் வரித்தனர். அதுதான் வந்து அதில் வந்து உண்மையான ஒரு விளக்கம். அடுத்த ஒரு கேள்வி வந்து தீபாவளி கொண்டாட்டத்தில் வந்து தீபங்களின் மகத்துவத்தை பற்றி கூறுங்கள் அப்படின்னு. தீபாவளி வந்து சந்தியா காலத்தில் வீட்டிற்கு உள்ளே மற்றும் வெளியே அந்த தீபங்களை வரிசையாக ஏற்றும் வழக்கம் உள்ளது. ஏன்னா தீபாவளி என்பதனுடைய அர்த்தமே தீபங்களின் வரிசை என்றுதான் அதனுடைய அர்த்தம். அதன் மூலமாக வீட்டில் வந்து ஒரு ஈடு இணையற்ற ஒரு அழகு நிர்மாணமாகி அதோடு ஒரு அமைதியும் சாந்தமும் அந்த மாதிரியான அந்த தீபங்கள் மூலமாக அது வந்து அந்த வீட்டிற்கு கிடைக்கிறது. கடைகளில் விற்கும் அந்த மின்சார சர விளக்குகளுக்கு பதிலாக அந்த அகல் தீபங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அந்த மண் அகல் தீபங்களை ஏற்றுவது நல்லது. ஏன் அப்படின்னா அந்த எதுவுமே அந்த செயற்கையான பொருட்கள்னால அந்த ஒரு சாத்வீகத்தன்மை வந்து சாத்விக அதிர்வலைகள் வெளிப்படாது, ரஜதம அதிர்வலைகள் தான் வெளிப்படும். அப்போ அந்த சாநித்தியத்தையே அது வந்து கெடுக்கிறது. அதுவே வந்து இயற்கையான அந்த மண் அகல் தீபங்களை ஏற்றும் பொழுது அந்த எண்ணெய், திரி, மண் அகல், அந்த ஜோதி ஆகியவற்றின் மூலமாக அந்த தெய்வீக சாநித்தியம் அந்த இடத்துல ஆகர்ஷிக்கப்படுகிறது. இதில் வந்து அந்த இது அதிக அழகும் அமைதியையும் அந்த வீட்டிற்கே தருகிறது. தீப சப்தத்தின் உண்மையான அர்த்தம் என்னன்னா எண்ணெய் திரியின் ஜோதி என்பதுதான். தமசோமா ஜோதிர்கமய, அதாவது இருளிலிருந்து ஒளிக்கு செல் என்பது ஸ்ருதியினுடைய ஆணை. தீபாவளியில் இந்த 3 தினங்களில் யார் வீட்டில் தீபம் ஏற்றப்படவில்லையோ அங்கு இருளே நிறைந்திருக்கும். தீபதானத்தால் லக்ஷ்மி வந்து ஸ்திரமாகிறாள். அதனால் நம்ம வீட்டில் லக்ஷ்மியினுடைய வாசம் நிரந்தரமாக இருப்பதற்கும் அதோட ஞான பிரகாசம் ஏற்படுவதற்கும் அந்த தீபங்களின் வரிசையை நம்ம வந்து அழகாக வரிசையில் ஏற்றி வைப்பது வீட்டிற்கும் நல்லது, நமக்கும் வந்து நல்லது.
அதன் மூலமாக ஒரு சுக சமிருத்தியை நம்மால் அடைய முடியும். இப்போ அதோட இன்னொரு வழக்கமும் உள்ளது. அந்த பல மாநிலங்களில் வந்து நம்ம இதை பார்க்கலாம். அதாவது தீபாவளி என்று ஆகாஷ் கந்தில் அப்படின்னு அந்த ஆகாய தீபத்தை வந்து ஏற்றி வைப்பார்கள். அது பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். இது வந்து தீபங்களை அலங்கரிப்பதன் ஒரு பாகம். அதாவது அந்த தீபங்களையே ஒரு அலங்காரமாக கம்பத்தில் தொங்க விடுவது. இது வந்து ஐப்பசி சுக்லபக்ஷ ஏகாதசி வரை வீட்டிற்கு வெளியே ஒரு உயரமான இடத்தில் கம்பம் நட்டு அதில் வந்து இந்த ஆகாய தீபம் மாட்டப்படுகிறது. இதற்கான விதி, இதை வந்து எப்படி மாட்ட வேண்டும் என்ற விதியை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த வீட்டிற்கு வெளியே அந்த சிறிதளவு பூமியில் அந்த சாணம் தெளித்து மெழுக வேண்டும். பிறகு அதன் மீது அந்த அஷ்டதள தாமரை, அதாவது 8 இதழ் கொண்ட தாமரை கோலத்தை அதன் மீது போட வேண்டும். அதற்கு முன்னால் அந்த இடத்துல வந்து சந்தனத்தை தண்ணீரில் கரைத்து அதை தெளிக்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு அந்த இடத்தையே வந்து சுத்திகரணம் பண்ணுறது, சூக்ஷ்மமாகவும் தூய்மையாக்குகிறது. அதனுடைய அந்த அந்த கோலத்தினுடைய மத்திய பாகத்தில் 20 அடி அல்லது 9 அடி அல்லது 5 அடி உயர கம்பத்தை வந்து நட வேண்டும். அதில் வந்து வஸ்திரம், கொடி, மணி, கலசம் ஆகியவற்றை கொண்டு அந்த கம்பத்தை அலங்கரிக்க வேண்டும். பிறகு அதில் வந்து அந்த அந்த ஆகாய தீபத்தினுடைய வடிவமும் அந்த அஷ்டதள அந்த 8 இதழ் கொண்ட தாமரை வடிவை ஒத்து இருக்கும். அதாவது 8 முகங்களை கொண்ட அந்த ஆகாய தீப வந்து இருக்கும். அதில் வந்து நடுவில் ஒரு பெரிய தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு அந்த தாமரையின் ஒவ்வொரு இதழிலும் ஒரு தீபம், அதாவது தர்மம், ஹரன், பூமி, தாமோதரன், தர்மராஜன், பிரஜாபதி, பித்ரு மற்றும் பிரேதம் ஆகிய அந்த 8 வந்து குறிக்கும் முகமாக அந்த 8 தீபங்களை அந்த 8 இதழ்களில் வந்து ஏற்றி வைக்க வேண்டும். இதை வந்து தீபத்தில் வந்து நல்லெண்ணெயை உபயோகிப்பது சிறந்தது. பிறகு தீபத்திற்கு வந்து பஞ்சோபசார பூஜை செய்து இந்த மந்திரத்தை கூறி பிறகு மேலே வந்து மாட்ட வேண்டும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, தாமோதராய நபசி துலாயாம் தோலையா சக பிரதீபம் பிரயச்சாமி நமோ நந்தாய வேதசே அப்படின்ற அந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அந்த தீபத்தை, ஆகாய தீபத்தை வந்து மாட்டலாம். அது வந்து அந்த ஏகாதசி வரைக்கும் அந்த தீபம் வந்து அந்த அந்த இடத்துல தொங்க விடலாம். இது போன்று இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, எந்த தாமோதரன் நாராயணன் சிரேஷ்ட பரமாத்மாவோ அவருக்கு இந்த ஜோதியுடன் கூடிய தீபத்தை அர்ப்பணம் செய்கிறேன், அவர் எனக்கு நன்மையை அளிக்கட்டும் அப்படின்றது தான் அதனுடைய பிரார்த்தனை. இதனுடைய பலன் வந்து நமக்கு லக்ஷ்மி பிராப்தி ஆகிறது.
இதோட அந்த தர்ம விழிப்புணர்வு மற்றும் ராஷ்டிர விழிப்புணர்வு நம்முடைய அந்த Sanatan Sanstha தயாரிக்கக்கூடிய இந்த ஆகாய தீபங்களில் பார்த்தோன்னா அது போன்ற அந்த விழிப்புணர்வு வாசகங்களும் அதில் வந்து எழுதப்பட்டிருக்கும். அதன் மூலமாக மக்கள் அனைவருக்கும் அதை பார்ப்பவர்களுக்கும் அந்த மனதில் வந்து ஒரு தர்ம விழிப்புணர்வு, ராஷ்டிர விழிப்புணர்வு வந்து ஏற்படுவதற்கு அது உதவியாக இருக்கிறது. அதாவது அக்ஞான இருளிலிருந்து ஞான ஒளிக்கு இட்டு செல்லுதல், அது மாதிரி அது ஸ்தூலமாகவும் சூக்ஷ்மமாகவும் அந்த அக்ஞான இருளிலிருந்து அதை பார்ப்பவர்களை ஞான ஒளிக்கு வந்து அது கூட்டி செல்கிறது. அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஹிந்து தர்மத்திற்கு எல்லா வகைகளிலும் தீங்கு ஏற்படுகிறது. பல விதங்களில் வந்து அந்த தாக்குதல்கள் நடக்கின்றன. அதனால் அந்த தர்ம விழிப்புணர்வு பற்றிய வாசகங்கள், ராஷ்டிர விழிப்புணர்வு பற்றிய வாசகங்கள் அதை வந்து மக்களிடையே ஏற்படுத்துவது மிக மிக அவசியமாகிறது. Sanatan Sanstha இந்த ஆகாய தீபத்தின் மூலமாகவும் அத்தகைய விழிப்புணர்வை சமூகத்தினரிடையே ஏற்படுத்தி வருகிறது. இப்போ இன்றைக்கு மார்க்கெட்டில் பார்த்தோன்னா பல்வகையான ஆகாய தீபங்கள் கிடைக்கின்றன. அதில் வந்து முக்கால்வாசி பார்த்தோன்னா என்ன அப்படின்னா சீனாவிலிருந்து தயாரிக்கப்பட்டு இங்கே இறக்குமதி செய்யப்படுவை. அதையும் வந்து நம்ம வாங்காமல் புறக்கணிப்பது வந்து மிகவும் அவசியம். ஆகாய தீபத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதிக அளவு சாத்வீக நிறம், சாத்வீக வடிவமைப்பு, அதாவது அந்த அஷ்டதள தாமரை அந்த மாதிரியான ஒரு சாத்வீகமான வடிவமைப்பு அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும் பொழுது நமக்கு வந்து அதிகமான பலன், ஆன்மீக பலன் வந்து நமக்கு அதன் மூலமாக கிடைக்கிறது. புராதன காலத்தில் வந்து மண்ணாலான அந்த ஆகாய தீபம் தான் வந்து ஏற்றப்பட்டது. இது போன்று கிடைத்தால் அது வந்து முக்கியமாக நம்ம வந்து ஏற்றலாம். அதே வந்து அதிகபட்ச சாத்வீகமானது, அதிகபட்ச நன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால் இன்றைக்கு வந்து நம்ம நரக சதுர்தசி மற்றும் தீபாவளியினுடைய மகத்துவம் இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம இன்றைய சத்சங்கத்தில் நம்ம தெரிந்து கொண்டோம். இத்துடன் வந்து இந்த சத்சங்கம் நிறைவடைகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களில் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.